எட்டாம் பாவ ராகுனால ஒரு பெருத்த நன்மை அப்படின்றது இருக்கு. அது என்ன அப்படின்னா திடீர் தனப்பிராப்தி.
ஆரம்ப காலத்துல ஒரு ஆறு மாசமும் அடுத்த ஒரு ஆறு மாசம் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் அப்படிங்கறத சந்திக்க போறாங்க அப்படிங்கறத பாத்துக்கலாம்.
அது இந்த மார்கழி மாதம் ஆண்டாள் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா
கடகராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, போத் பிசிக்கலி அண்ட் மென்டலி நிறைய வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்கள் அப்படின்னு வரும்.
இந்த வருடம் அவங்களுக்கு இவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச அந்த கெட்ட கர்ம வினைகள் இதுதான், இதனால நீ இந்த பாதிப்புக்குள்ளாக போற.
ரொம்ப குழப்ப நிலையிலே இருப்பாங்க, முடிவெடுக்க முடியாத தடுமாற்றம் வந்துட்டே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் ஆசேஷன் இல்லாம இருந்தாங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும்.
பதவி உயர்வு வந்து ரொம்ப கஷ்டம். பதவி உயர்வு கிடைச்சாலும் அது வந்து என்னன்னா
இப்ப அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராசி பலன்கள்ல மிதுனம் தொடர்ந்து பாத்தீங்கன்னா கடகம் ராசி. தீபா மேம், கடகம் ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்?
நம்ம ஆஸ் யூஷுவல் சொல்ற மாதிரி முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னு சொல்லலாமா. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, முற்பகுதி அப்படின்போது நம்ம சனியை வச்சுதான் ஆரம்பிப்போம். சனி கடகத்துக்கு பாக்கிய சனியா இருக்கார். பாக்கிய சனியா இருக்கவர் எல்லா விதத்திலையும் பாக்கியங்கள் அப்படின்றத கொடுக்க போறார். பாக்கியங்களை கொடுக்கறதுக்கு சனி ரெடி. அதை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா சரி, நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி முயற்சி பண்ணா சனி கொடுக்கக்கூடிய எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும் அப்படின்றது ஒரு ஃபர்ஸ்ட் பிளஸ்மா. ரெண்டாவது ராகு பகவான் எட்டாம் பாவம், துஷ்டான ராகு, அஷ்டமஸ்தான ராகு. பொதுவா அஷ்டமஸ்தான ராகு அப்படின்னா எல்லாருக்குள்ளேயும் ஒரு விதமான மனக்கிளி அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது வரும். பெருசா நம்ம பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இந்த எட்டாம் பாவ ராகுனால ஒரு பெருத்த நன்மை அப்படின்றது இருக்கு. அது என்ன அப்படின்னா திடீர் தனப்பிராப்தி, திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். அதே மாதிரி கடகராசி அன்பர்கள் அவங்க குடும்பத்துல வந்து பாருங்க, வாரிசு இல்லாத ஒரு பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க, நல்ல வசதியா இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஒரு சொத்து பத்து நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது உண்டு. அதனால வரக்கூடிய நிறைய நெகட்டிவ்ஸ் இருக்கு. அதை பத்தி இப்ப நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஏன்னா குருனோட பார்வை இருக்கு. கேது ரெண்டாம் பாவம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது. பெருசா நான் யார் கூடயும் பேச மாட்டேன். பொதுவா கடகம் வந்து பாருங்க, தாயை போல அன்பு செலுத்தக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னா கடகம். ஆஹ் இது வந்து பாருங்க, இளம் வயசுல இருந்தே உருகி உருகி உறவா பழகிறது, தாத்தா பாட்டி அப்படின்னு எல்லாரு கூடயும். தாத்தா வந்து ஊருக்கு போயிட்டாங்க அப்படின்னா குழந்தை வந்து ஜுரமாயிடுறது, சாப்பிடாம இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் கடகம்னு சொல்லலாம். ஆனா இப்ப வாக்குஸ்தானத்துல குடும்பஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்தோடவே இருப்பாங்க. ஆனா ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தோட இணைஞ்சு இருக்க மாட்டாங்க. எனக்கு தனிமை கொடுமையா இருந்துச்சு முதல்ல, இப்ப தனிமை தான் இனிமையா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொசிஷன்ல இருப்பாங்க ஆஹ் இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு, கடைசியா நம்ம குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் வந்து பன்னெண்டாம் பாவம்.
பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் அப்படிம்பாங்க. நிறைய கடகராசி என்பர்கள் நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க, நிம்மதியா இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்துல வந்து பாத்தீங்கன்னா சுப செலவு அப்படின்றது இருக்கும். விரைய குருவா இருக்காரு இல்லைங்களா, விரைய குரு அப்படின் போது ஏதோ ஒரு விதத்துல சுப விரயம் அப்படின்றது இருக்கும். நிறைய கடகம் வீடு வாங்குறது, கார் வாங்குறது, ஏதோ ஒரு சொத்து பத்து வாங்குறது. ஆஹ் கடைசி வந்து பாருங்க, பிள்ளைங்க, எங்க வீட்டுல பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க, ஒரு ஒரு கிராம் கோல்டு வாங்க கோல்டு காயின் வாங்கினேன், ஒரு பத்து கிராம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி வாங்கினேன், இந்த மாதிரி இருக்கும். இது ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி அந்த இருபத்தி ஆறுனோட கடைசி வரைக்கும் சனி வந்து பாத்தீங்கன்னா அதே பாக்கிய சனியா தான் இருக்காரு. குருனோட பார்வை இருக்கு. சோ இன்னும் கொஞ்சம் வந்து பாருங்க, ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணுங்க போதும், நான் அதுக்கான உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த கொடுத்துடுறேன், ஒரு பாக்கியத்தை கொடுத்துடுறேன், அதிர்ஷ்டத்தை கொடுத்துடுறேன் அப்படின்ற ஒரு அமைப்பு. எட்டாம் பாவம் ராகு. இந்த எட்டாம் பாவம் ராகுல முற்பகுதியில குருனோட பார்வை இருந்துச்சு, பிற்பகுதியில குருனோட பார்வை கிடையாது. டிராவல் பண்ணும்போது ரொம்ப கான்சியஸா இருக்கணும். அதே மாதிரி பாருங்க, ஸ்கின் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, நம்மளோட ஹிடன் சீக்ரசிஸ் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப ஹிடன் சீக்ரசிஸ்லாம் இருக்கு அப்படின்னா அதை கொஞ்சம் ஹிடனாவே வச்சுட்டு இருக்கணும். ஆஹ் இது போய் பத்து வருஷமா நம்ம கிட்ட இருக்கிறது, இது எப்படி வெளியே தெரிய போகுது அப்படின்ற ஒரு அசால்ட்டா வந்து கவனக்குறைவு அப்படின்றது இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்ம குரு பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு வந்து சுயஸ்தானத்துல வந்து உட்கார்றார். அதாவது கடகத்திலேயே உச்சம் பெற்று அமர்றார். அப்ப கடகராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, போத் பிசிக்கலி அண்ட் மென்டலி நிறைய வந்து பாத்தீங்கன்னா மாற்றங்கள் அப்படின்னு வரும். இப்ப கடகம் என்ன நினைப்பாங்க, நம்ம ரொம்ப அன்பா இருக்கும், நம்ம எல்லாரு கூடயும் ரொம்ப பாசமா இருக்கும். அதுதான் கடகத்துக்கு வந்து பாருங்க, ஃபேமிலியா ப்ரொஃபஷனா அப்படின்னு கேட்டா ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட். எனக்கு என்னோட ஃபேமிலி தான் ப்ரையாரிட்டி. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ். ஆனா பெரும்பாலும் கடகத்துக்கு வந்து பாருங்க, குடும்பத்துல எந்த அளவுக்கு அன்பு செலுத்தினாலும் அவங்களுக்கு வந்து வெளியே வர்றது, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்புட்டா வர்றது அப்படின்னு இவங்க நூறு சதவீதம் அன்பு செலுத்துறாங்க அப்படின்னா பத்து சதவீதம் தான் வரும். இப்ப என்ன நினைப்பாங்க, நம்மளோட அதிகப்படியான அன்பு தான் நம்மளுக்கு பிரச்சனை, நம்ம நம்மளை கொஞ்சம் மாத்திக்கணும் அப்படின்னு என்னுடைய குணாதிசயங்கள், எனக்கு நல்ல குணம் தான்,
இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகும்.
கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, மாத்திக்கிறது. ஆமா, அதே மாதிரி ஆஹ் என்கிட்ட என்னென்னலாம் விஷயங்கள் இருக்கு அது எல்லாமே நல்ல விஷயங்கள் தான், இருந்தாலும் நான் உலகத்துக்கு ஏத்த மாதிரி என்னை நான் மாத்திக்கணும் அப்படின்ற மாதிரி என்னை நானே பதப்படுத்தி கொள்ளுதல், என்னை நானே பக்குவப்படுத்தி கொள்ளுதல், இறை வழிபாட்டுல அதிக நாட்டம் இருக்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா என்ன நானே ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்டா மாத்திக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு. ஆன் the ஹோல் சொல்லணும் அப்படின்னாமா கடகத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதுக்கும் மேல குருனோட பார்வையெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அஞ்சு ஏழு ஒன்பது பூர்வீக சொத்து பத்து வரும், கணவன் மனைவி இடத்தே ஒரு நல்ல உறவு அப்படின்றது வரும், நிறைய கடகத்துக்கு லவ் வரும், ரிலேஷன்ஷிப் வரும்.
நிச்சயமா மேம்.
ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் ப்ரோக்கப் ஆயிடுச்சுங்க, திருப்பி அதை விட ஒரு பெரிய நல்ல ரிலேஷன்ஷிப் வரலாம். எல்லா விதத்துலயும் பாக்கியம் அப்படின்றது
அதாவது கடகம் ராசி டோட்டலா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ரொம்ப நல்லாவே இருக்குன்ற கருத்தை சொன்னீங்க.
ஆன் the whole சூப்பரா இருக்கு.
ஆஹ் ரொம்ப நன்றி மேம். ஆஹ் ஈஸ்வரி மேம் மேம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஆஹ் நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதுல முக்கியமா குடும்பம், காதல், அது எல்லாமே கூட இந்த இருபத்தி ஆறு ரொம்ப அழகா இருக்கும். நாங்க உங்களோட பார்வையில கடகம் ராசிக்கு எப்படி இருக்கு?
நிச்சயமா மேம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க. பொதுவாக வந்து கடகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம்னு எடுத்துக்கலாம். இப்ப கடகத்துல குரு வந்து உச்ச நிலையில வந்து இருக்காரு. இப்ப எப்பயும் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட வீட்டை விட பாக்குற இடத்துக்கு பலம் அதிகம் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு. ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு. நம்ம எங்க என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு சுருக்கம் மாதிரி வரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். சுருக்கம் தான் நம்மளோட வாழ்க்கையில வளர்ச்சிக்கான ஒரு பாதை. எப்பயுமே ஒரு தடங்கள் வந்துச்சுன்னா அடுத்து என்ன பண்ணுவோம், கொஞ்சம் நிதானமா செயல்படுவோம். அந்த மாதிரி நிலைகள் இருக்குங்க. மேம் நிறைய விஷயங்கள் சொன்னதுனால அதை தாண்டி நான் மற்ற விஷயங்கள் சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா இப்ப நிறைய பேர் பாத்தீங்கன்னா திடீர்னு ட்ரெண்டிங்ல எவ்வளவு பாக்குறோம், ஏஐ டெக்னாலஜி அப்படின்னு ஒரு பக்கம் வளர்ந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஐடில இருக்கவங்களுக்கு எல்லாம் வேலை போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி அமைப்பு இருந்தா கூட திடீர்னு இப்ப எல்லாருக்கும் எங்க போகணும்னா மோகம் திருப்பி நான் அக்ரிகல்ச்சருக்கு திரும்புறேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த டைம் ஆஃப் பீரியட்ல விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகம் நாட்டம் இருக்கும்.
விவசாயம்
விவசாயம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செழிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. புதுமை படைப்பாளர்களா நிறைய பேர் மாறுவாங்க. ஒரு பக்கம் இந்த பக்கம் எக்ஸ்ட்ரீமா போனாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு எக்ஸ்ட்ரீமா போயிட்டு வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போறது, உறவுகளை வந்து பிரிஞ்சிருக்க மாதிரி அமைப்பு இருக்கும். சோ அந்த பிரிவுன்றது சுகப்பிரிவா இருக்குமே தவிர்த்து ஒரு கெட்ட கெட்ட ஆமா அந்த மாதிரி இருக்காது.
நிரந்தர பிரிவா இருக்காது.
இவங்களுடைய வளர்ச்சி நோக்கிய பிரிவா இருக்க போறது. நிறைய பேருக்கு வந்து கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு எல்லாம் ஒரு நல்ல நிலை இருக்கும். அது எப்பவுமே வந்து அடுத்தவங்களுடைய சப்போர்ட்டோட முன்னுக்கு வரதை விட தனித்துவமா வர்றதுன்னு இருக்கும்போது எப்பவுமே தனித்துவமா நம்ம இயங்குறோம் அப்படின்னா நிறைய அடி வாங்குவோம், கஷ்டப்படுவோம். சோ அந்த கஷ்டங்கள்லாம் உங்களை உருவாக்கக்கூடிய சிற்பம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சிற்பமா ஜொலிக்க போறாங்க. ஆனா சிற்பத்துக்கு வழி இருக்கதான் செய்யும். அந்த வழி வந்து நன்மை நல்லதுக்காக தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. மீடியா ஓவரால் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ரிலேட்டடா இருக்கக்கூடிய அமைப்பு குரு இருக்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்கு. பாதகங்களா இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது ஆரம்ப காலமும் ஆரம்ப காலத்து ஒரு ஆறு மாசமும் அடுத்த ஒரு ஆறு மாசம் வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறத சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத பாத்துக்கலாம். நிதானமா செயல்படுங்க. மனசை வந்து அலைப்பாய விடக்கூடாது. இவங்களை என்னன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா மனம் வந்து தெளிவு இருக்காது. ரொம்ப குழப்ப நிலையிலே இருப்பாங்க, முடிவெடுக்க முடியாத தடுமாற்றம் வந்துட்டே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் ஆசேஷன் இல்லாம இருந்தாங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும்.
அதாவது குழப்பங்கள் எல்லாமே ரொம்ப சிந்திச்சு செயல்படணும், தெளிவான முடிவுகளை எடுக்கணும் அப்படிங்கிறத சொன்னீங்க. ஜெயந்தி மேம், நீங்க சொல்லுங்க. அதாவது இப்போ மேம் வந்து இந்த விஷயங்களை சொன்னாங்க. ஆஹ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான கோவில்கள், பரிகாரங்கள் சிறந்ததுன்றதை நீங்க சொல்லுங்க.
பொதுவா பிள்ளையார் வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா இவங்க வந்து என்னன்னா வருமானத்தின் அளவு சுருங்குற மாதிரி இருக்கும். குடும்பத்துல குடும்பத்தினரிடம் வந்து கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறனால இவங்க வந்து கணபதி வழிபாடுகளை எடுத்துட்டு வருவது, அதுவும் அரச மரத்து கணபதி வழிபாடு எடுப்பது சிறப்பாக இருக்கும். அதுக்கு பிறகு இவங்க வந்து உம் கடமைகள் செய்ய வேண்டியிருக்கும். நிறைய கடமைகள். ஒரு தாய் தந்தையா இருந்தா திருமணம் வைத்து கொடுக்க வேண்டிய, பிள்ளைகளுக்கு திருமணம் வைத்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்துவாங்க. அது பிறகு வீடை வந்து அடகு வைத்து ஒரு நல்ல விஷயங்கள் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்கினீங்கன்னா செய்யற மாதிரி இருக்கும்.
எல்லாமே கஷ்டப்பட்டு செய்யற மாதிரியான
எதை செய்தாலுமே கடன் வாங்கி விரயம் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு கடனை வாங்கி அதை வந்து விர விரயம் பண்ற மாதிரி இருப்பாங்க. ஆனா குடும்பஸ்தானத்துல இருந்து கொஞ்சம் விலகி ஆன்மீகத்துக்குள்ள நுழையிற மாதிரியே இருக்கும். அது வந்து அவ்வளவு இதா இருக்கக்கூடாது. ஆண்டாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப இந்த காலத்தில் சிறப்பாக இருக்கும். அது இந்த மார்கழி மாதம் ஆண்டாள் வழிபாடு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த கடகராசிக்குள்ள இந்த கடன் சம சுமை, அதுக்கு பிறகு பொறுப்புகள் வந்து நிறைய பொறுப்புகளை இவங்க தலையில சுமத்துறது, இதெல்லாம் இவங்களால தாங்க முடியாது. அதனால இது கொஞ்சம் அவங்களுக்கு ஆண்டாள் வழிபாடும் கணபதி வழிபாடும் சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து பிசினஸ் தொடங்குனாங்கன்னா அந்த பிசினஸ் லாபம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப அன்புக்கு ஏங்கியவர்களாக இருப்பாங்க. அதனால அந்த அன்பு வந்து வீட்டுல உள்ளவங்க யார்ட்டையும் தேடாம வெளியில வெளியில உள்ளவங்க கிட்ட ரொம்ப தேடுறதுனால அது கொஞ்சம் பண விரயம், அது அதுக்காக கடன் வாங்குறது, இந்த மாதிரி தன்மைகள்லாம் இருக்கும். அதனால அந்த தன்மையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆஹ் அதுக்கப்புறம் ரொம்ப இறை சார்ந்த நம்பிக்கையில் அதுல ரொம்ப அட்ராக்ட் ஆகி ஈர்ப்பு உருவாக்குற மாதிரி இருக்கும். அதனால் பரிகாரங்கள் நிறைய செய்வாங்க. மத்தவங்களுக்கு இவங்க செய்ய முடியாத பரிகாரத்தை இப்போ வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கறது அர்த்தமா இருக்கலாம். அப்புறம் பதவி உயர்வு. பதவி உயர்வு வந்து ரொம்ப கஷ்டம். பதவி உயர்வு கிடைச்சாலும் அது வந்து என்னன்னா பதவி உயர்வுங்கிற பேர்ல அவங்க வந்து கீழ்மட்ட வேலை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் கிரேட் கம்மியான வேலை தான் பார்ப்பாங்க. அதனால இவங்களுக்கு பதவி உயர்வால் எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களுடைய தாய்மை அளவு அதிகமாக இருக்கிறதுனால இந்த இறக்க குணம் அது வந்து நிறைய பிளெஸ்ஸிங்ஸான ஒரு விஷயங்களா இருக்கும். அதனால இவங்க வந்து சுமங்கலி பெண்களுக்கு இவங்களுக்கெல்லாம் மஞ்சள் தானம் கொடுப்பது சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். பூர்வீக சொத்து இவங்களை வந்து சேரும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. மற்றபடி உடல் ஆரோக்கியம் வந்து ஓகே, உடல் ஆரோக்கிய முன்னேற்றம் நல்லா இதா இருக்கும். வயிற்றுக்கோளாறு பிரச்சனைகளும் ஆஹ் வய முட்டி சார்ந்த பிரச்சனைகளும் வர வாய்ப்புகள் இருக்கு.
சரிங்க மேம், ரொம்ப அழகா சொன்னீங்க. இதை தொடர்ந்து மேம் இதற்கான வழிகாட்டுதல்கள் என்ன அப்படின்றத கடகராசிக்கான வழிகாட்டுதல்களை நீங்க சொல்லுங்க.
ஸோ கடகராசிக்கு முதல்ல சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் பார்க்கலாம். ஸோ கடகராசி உங்களுக்கான கார்டு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிவபெருமான் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆஹ் சிவபெருமான் எந்த அளவு எந்த அளவுக்கு இவங்க வழிபடுறாங்களோ, எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்களோ, ஃபாலோ பண்றாங்களோ, அதே அளவு அன்பை வந்து இனிமே இந்த வருடத்துல இருந்தாவது அட்லீஸ்ட் கோமாதா மேல அவங்க செலுத்தணும். அது நந்தீஸ்வரர் வழிபாடு. இது வந்து நந்தீஸ்வரர் வழிபாடு தான் செய்யணுமா, கோவிலுக்கு போயிட்டு அங்க நந்தீஸ்வரர் தான் வழிபாடு செய்யணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம வீட்டு தேடி ஏதோ ஒரு பசு வரும், ஏதோ ஒரு மாடுகள் வந்து வரும், அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். இல்ல அட்லீஸ்ட் அவங்கள துன்புறுத்தாமலையாவது இருக்கலாம். சில பேர் விரட்டுறேன்னு சொல்லிட்டு அதை அடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது. அப்போ சிவபெருமான் மேல அன்பு இருக்குன்னா அந்த நந்தி பகவான் மேல அதை காட்டணும். நந்தி பகவானா நம்ம பாகி பாவிக்கக்கூடிய அந்த பசுமாடுகள் அவங்க மேல அந்த கருணை. கோதானம் வழங்குறது கூட அவங்களுக்கு ரொம்ப ஆமா ஆமா அது வந்து எப்பவுமே பண்ண முடியாது, எப்பயாவது ஒரு டைம் பண்ணலாம்.
கோயில்களுக்கு வந்து கோதானம் வழங்குறது அந்த மாதிரி எப்பயாவது ஒரு தடவை.
ஆனா வரு அந்த வருடத்துல ஒரு முறையாவது அதை பண்ணும் போது இன்னும் அவங்களுக்கு மிகச்சிறப்பா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம இவங்க இந்த யோக முறைகள், யோக கலைகள் அதுலலாம் இருக்கிறாங்க, இல்ல அதன் மேல எனக்கு ஆர்வம் இருக்கு, ஆன்மீக ரீதியா நான் போகணும்னு விருப்பப்படுறேன் அப்படின்னாங்கன்னா கண்டிப்பா இந்த வருடம் அதற்கான சாத்தியக்கூறுகள் அவங்களுக்கு நிச்சயமா இருக்கும். சிவபெருமானுடைய அருளால அதை வந்து அடியெடுத்து வைக்கலாம். இன்னொன்னு, இந்த ஏழு சக்கரங்களையும், உடல்ல இருக்கக்கூடிய அந்த ஏழு சக்கரங்களையும் ஆஹ் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்பப்போ வந்து ரீஜெனரேட் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்குதா அப்படின்றது. ஸோ இது வந்து அவங்களால பண்ண முடியாது. அதை சார்ந்த துறையில இருக்கிறவங்க இல்லை அந்த யோக கலைஞர்கள்கிட்ட இவங்க வந்து போயிட்டு, ஏன்னா இந்த இயர் கலை சார்ந்து ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும், அது இன்னும் நல்லாவும் இருக்கும் அப்படின்றதுனால இந்த வருடம் இந்த ஒரு இதை கூட அவங்க ஒரு கலையா எடுத்து அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம். அதை வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ இந்த வருடம் நந்தி வழிபாடும் நந்தியா ரிசம்பிள் பண்ணக்கூடிய பசு மாடுகளுக்கு அவங்க நன்மையை செய்யறதும் அண்ட் இந்த ஏழு சக்கர நிலையை உயர்த்தக்கூடிய வகையிலான சில விஷயங்களை அவங்க முன்னெடுக்கிறதும், அவங்களுடைய ஆன்மீக சார்ந்த வாழ்க்கை இல்லாம அவங்களுடைய ப்ராக்டிக்கல் லைஃப்லயும் இது ஒரு பெரிய இம்பாக்ட் கொடுக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். இந்த விஷயத்த செய்யணுன்றத சிவபெருமான் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
நிச்சயமா.
இப்ப இந்த வருடம் இவங்களுக்கு வரக்கூடிய வாராகி அம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன பார்க்கலாம். கடகராசி இவங்களுக்கான கார்டு. ஸோ இவங்களுக்கு வாராகி அம்மன் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, ஆஹ் எப்பவுமே எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டா இருக்கணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க இந்த வருடம். ஆஹ் நான் ப்ரிப்பேர்டா இருக்கணும்னா அப்ப நான் கெட்டதுக்கும் ப்ரிப்பேரா இருக்கணுமா, எனக்கு அது பயமா இருக்கே அப்படின்னா அதுக்கு பின்னாடி வாராகி அம்மன், ஏன்னா கெட்டது வர்றதும் சில விஷயங்களை காட்டுறதுக்காக தான். அதுல யார் யார் எப்பேற்பட்டவங்க, எது நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், எது தப்பான பாதையில போயிட்டு இருக்கோம் அப்படின்றது காட்டுறதுக்கு தான் அந்த கெட்ட விஷயங்களும் வருது. அப்போ இந்த வருடம் அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும், இந்த கெட்டது எதுன்றது தெரியக்கூடிய காலம். அப்போ வாராகி அம்மன் நம்மளுக்கு பிஹைண்ட்ல இருக்கிறாங்கன்ற அந்த மன உறுதியோட அவங்க அடி எடுத்து வைக்கணுமே தவிர்த்து அதை வந்து எக்காரணத்துக்கு ஒன்றும் அதை பயந்து பின்வாங்க கூடாது. ஸோ இன்னொன்று அவங்களோட எனர்ஜியை வந்து அவங்க ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எப்பவுமே. இது எப்படி ப்ரொடெக்ட் பண்றது அப்படின்னு கேட்கும் போது வாராகி அம்மனை நினைச்சு டெய்லியும் வீட்டில் வந்து சாம்பிராணி ஏத்துறதே நிறைய பேருக்கு மறந்து போன ஒரு விஷயமா இருக்கு. ரொம்ப வந்து புகை போடுற அளவுக்கு ஏத்துறோம் அப்படிலாம் கிடையாது, அது நம்மளுடைய கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏற்றி வச்சுக்கலாம். ஆனால் டெய்லியும் வாராகி அம்மனை நினைச்சு சாம்பிராணி அவங்களுடைய ஆஃபீஸ்லயோ வேலை செய்யற இடத்துலயோ இல்லை வந்து வீட்லயோ ஏற்றி வச்சு வாராகி அம்மனை கொஞ்சம் நினைச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல இருந்து அடி எடுத்து வச்சா கூட போதும், அந்த வீட்டுக்கும் ப்ரொடெக்ஷன் கிடைக்கும், அவங்களுக்கும் ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். இதெல்லாம் அவங்க செய்யணுன்றதுக்கு ரீசன், இந்த வருடம் நிறைய விஷயங்களை அவங்க கத்துக்க போறாங்க. இப்போ சனி பயிற்சி அப்படின்றதே நம்மளுக்குள்ள இருக்கிற கெட்டது, நம்மளை சுத்தி இருக்கிற கெட்டது என்னன்றதுதான் ஃபர்ஸ்ட் காட்டுவாரு. தென் அந்த மிஸ்டேக்ஸ்க்கு வந்து நம்ம வந்து சில விஷயங்கள் நம்மளுக்கு கிடைக்கும், ரிவார்ட்ஸும் கிடைக்கும், அடியும் விழும், அந்த மாதிரியான விஷயங்கள்.
நம்மளோட கர்ம கர்ம வினைகளை பொறுத்துன்னு சொல்லுவாங்க, அதுக்கேத்த மாதிரி.
ஆமா ஆமா, நல்லதா கெட்டதா அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி. அப்போ இந்த வருடம் அவங்களுக்கு இவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச அந்த கெட்ட கர்ம வினைகள் இதுதான், இதனால நீ இந்த பாதிப்புக்குள்ளாக போற, பாதிப்பு அடைஞ்சிருக்க அப்படின்றத இந்த வருடம் அவங்களுக்கு காட்டக்கூடிய வருடமா இருக்கிறதுனால ஸோ அதுக்கும் ஒரு ப்ரொடெக்ஷன் வேணும், அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா போகக்கூடாதுனால இந்த விஷயங்கள் ஃபாலோ பண்ணணுன்றதை வராகி தரக்கூடிய மெசேஜ்.